இன்றைய தினம் பச்சை பட்டாணி மசாலா. அதற்கு தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணியை முதல் நாளே ஊற வச்சுருக்கிறோம். ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதற்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் ஐந்து, சிறிய வெங்காயம் ஐந்தாறு வெங்காயம், கருவேப்பிலை, குண்டு மிளகாய் ஒரு ஆறு மிளகாய், சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு தக்காளி, தேங்காய் துருவியது, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இது அரைத்து வைப்பதற்கு. இது தாளிக்கிறதுக்கு வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கருவேப்பிலையும் அரைத்துக்க போகிறோம், அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். சட்டி காஞ்ச உடனே அதில் தாளிக்க போகிறோம். சட்டி காஞ்சிருச்சு, அதில் எண்ணெய் விட போகிறோம். முதல்ல தாளிச்சுக்கிறாரு. தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கிறோம். மசாலா வந்து தயிர் சாதம் நல்லா இதுக்கு சூப்பராக இருக்கும். மசாலாவை பொறுத்த வரைக்கும் சொல்ல தேவையில்லை. இது மசாலா வந்து ஸ்பெஷலாக விரும்பி சாப்பிட்றவங்க ரொம்ப நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. மசாலா பச்சை பட்டாணி மசாலாவுக்கு எண்ணெயில் முதல்ல இந்த அரைத்து வைத்த மசாலாவை அதில் சேர்க்க போகிறோம். அரைத்து வைத்த மசாலா நறுமணமாக இருக்குது, அப்படி சூப்பராக பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ அருமையாக இருக்குது. அதில் புளி புளிக்கரைசல் தண்ணி கொஞ்சம் சரி,
அவிச்சது பட்டாணி அவிச்ச தண்ணி.
பட்டாணி அவிச்ச தண்ணியவே எடுத்துக்கிறோம். இதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். மசாலாவில் செம்மையாக அப்படி இப்போ நறுமணம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா அரைச்சி வச்ச இது வந்து பிரமாதமானது. பட்டாணியை ஊற வச்சு அந்த தண்ணியவே நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். ஏன்னா சத்து, புரதச்சத்து ஒரு பயிர் வகை இதுகளில் வந்து எப்போதுமே வந்து புரதச்சத்து உள்ள இது ஐட்டம். பச்சை பட்டாணியெல்லாம் நல்லா அருமையாக. இதில் ஊற ஊறி முதல் நாள் ஊற வைத்து மறுநாள் அவிச்சு எடுத்துருக்க பச்சை பட்டாணியை சேர்க்குறோம். மசாலா இதில் பச்சை பட்டாணியை சேர்க்குறோம். சூப்பராக இருக்குது, அப்படி அருமையாக இருக்குது. பச்சை பச்சைன்னு பொதுவாக பச்சை பச்சைன்னு இருக்கக்கூடிய இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை பட்டாணி மசாலா ஏற்கனவே ஊறி இது முதல் நாள் ஊற வச்சு அவிச்சதுனால லைட்டாக ஒரு தம்மில் சீக்கிரமாகவே வந்துடும், இதுவாயிரும்.
பூண்டு போட்டு வறுக்கணும்.
இது கொதிக்குது. இதில் வந்து இதில் கொஞ்சம் வற்றினோடனே அதில் வந்து பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டு பூண்டு வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம செரிமானத்துக்கு பூண்டை பொறுத்த வரைக்கும் அந்த வெங்காயம் பூண்டு இந்த ஐட்டங்கள் வந்து ரொம்ப நல்லது. இந்த வெங்காயம்லாம் காலையில் ஒரு கை வெங்காயம் மட்டுமே சாப்பிட்டா வந்து ரொம்ப அருமையான நல்ல உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் கஞ்சி, பழைய கஞ்சிக்கு வெங்காயம் தான் வச்சு சாப்பிட்ருக்காங்க. இது அருமையான பச்சை பட்டாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. தண்ணி வத்திருச்சு அப்படின்னா நம்ம பச்சை பட்டாணி மசாலா ரெடி. தண்ணீர் கொதிக்க விட்டுருக்கோம். கொஞ்சம் தண்ணி வற்றின உடனே நமக்கான பச்சை பட்டாணி மசாலா ரெடியாகி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. பச்சை பட்டாணி மசாலா வத்தி கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் நறுமணம். அது மசாலா வந்து மசாலா பிரியர்கள் தனியாக இருக்காங்க. சூப்பராக அந்த மசாலா நம்ம காரம் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப அருமையான மசாலா ரெடி. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திங்க. அருமை.